Share மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். போன வாரம் நம்ம க்ளோசிங்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் 25 உடைச்சி கீழே வந்துருச்சு. என்ன ரீசன் அப்படின்றதுதான் மெயினா பார்க்கணும். ஏன்னா இப்ப வந்து வேற எந்த காரணங்களும் பெருசா வந்து தெரியல. ஒரு வாரோட சுச்சுவேஷனோ எதுவுமே இல்லாதப்ப எதனால இது வந்து இப்படி உடைச்சி கீழே வந்திருக்கு அப்படின்றத கேட்கலாம் அருள்ராஜன் சார் கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் வந்து ஏன் சார் ஃப்ரைடே அந்த 24,000 உடைச்சு அப்படியே கீழே இறங்கிடுச்சு? நம்ம கிட்டத்தட்ட 26 கிட்ட வரையும் போயிட்டு இப்ப 25 உடைச்சு இப்ப திருப்பியும் கீழே வந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம் சார்?
ஆமா. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது இப்போ நேற்றுக்கு விழுந்தது அப்படின்றது கணக்கில்லை. ஏறக்குறைய நம்ம நிஃப்டியை வந்து கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து சமீபத்திய ஒரு உச்சம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது வந்து 25,669 அப்படின்ற ஒரு எல்லையை தொட்ட பிறகு அங்கிருந்து தொடர்ந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த இறக்கத்தினுடைய ஆரம்பம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 30ஆம் தேதி ஜூன்ல இருந்து என்ன ஆயிடுச்சு, இந்த இறக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது கிட்டத்தட்ட கடந்த 2 வாரங்களா 3 வாரம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ 3 வாரங்களா எப்படி இருக்கு, இறங்கு முகமா தான் இருக்கு. ஆனா இது எங்கேயுமே தடுக்கப்படலையே, தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கே அப்படின்றதான் இப்ப நமக்கு ஒரு காஸ் ஆஃப் கன்சர்ன். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது எங்க வந்து முடியும், திரும்ப எப்ப இது போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த இறக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் வலிமையா தான் இருக்கு. ஏறும்போது மிக வலிமையா தடுக்கப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக தான் இருக்கு. ஸோ இந்த இறக்கம் தொடரும் போது இதனுடைய அடுத்த முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 24,968ன்னு சொல்லி 25,000 உடைச்சு கீழே முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த இறக்கம் இன்னும் கொஞ்சம் தொடர்வதற்கான வாய்ப்பும் உண்டு. கீழே 24,750 அப்படின்றது மிக முக்கியமான ஆதரவா இருக்கு. இப்ப மேல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 25,260 அப்படின்றது முக்கிய தடைநிலையாக மாறிவிட்டது. மேல வந்து இப்ப 25,000 மையமா வச்சு பாத்தீங்கன்னா மேல 250 பாயிண்ட், கீழே 250 பாயிண்ட், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இதுதான் இப்போ அதனுடைய ரேஞ்ச். குறிப்பா 24,750ல இருந்து அது விடுபட்டு மேல் நோக்கி வருமா? அப்படி வந்தாலும் 25,250 தாண்டறது சிரமம். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு நிலைமையா பார்க்கிறோம். சரி, ஸோ எதனால இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம காரணங்களை ஒண்ணு ஒண்ணா பார்க்கும்போது நமக்கு 2024-25 நிதியாண்டுல முடியும் போது அந்த Q4 results வந்து not up to the mark. அப்ப எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது, அடுத்த காலாண்டு 2025-26 இந்த நிதியாண்டினுடைய முதல் காலாண்டு ஏப்ரல் மே ஜூன். ஸோ இந்த காலாண்டு முடிவுகள் வந்து சந்தைக்கு சாதகமா இருக்கும், நல்ல லாபத்தை காட்டுவாங்க, அதன் மூலமாக சந்தைக்கு வந்து அது வலிமையை ஊட்டலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்பதான் ரிசல்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா சந்தை எதிர்பார்ப்போட குறைவான லாபத்தை தான் காட்டியிருக்கிறாங்க அப்படின்றதும், ஸோ இந்த வீக்கான Q1 earning அப்படின்றது சந்தைக்கு கொஞ்சம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, வரக்கூடிய காலமும் அப்படி உடனே ஒரு ப்ராமிசிங்கான ஒரு லாபத்தை காட்டக்கூடிய காலமா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது மேனேஜ்மெண்ட்ஸும் அப்படி இல்லைன்ற மாதிரி தான் பதில் சொல்லிட்டு வராங்க அவங்களுடைய கான் கால் அந்த மாதிரி விஷயத்துலலாம். இந்த மாதிரி வீக் ஏர்னிங் அப்படின்றது முதல் கட்டமா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும். ரெண்டாவது, அமெரிக்கா கூட நம்ம டேரிஃப் டீல் அப்படின்றது இப்போ வந்துடும், அப்போ வந்துடும், இப்போ வந்துடும், அப்போ வந்துடும் பார்த்துக்கிட்டே இருந்தோம், வரவே இல்லை. மிடில் ஆஃப் the July வரும்னாங்க, அப்பயும் வரல. ஒரு மினி டீலாவது போடுவோம்னாங்க, அப்பயும் வரல. இப்போ எங்க இப்போ ஆகஸ்ட் 1 வந்து எல்லா அந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் the tariff அப்படின்னு ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லிட்டார். முன்னாடி நம்ம பேசியிருந்த ஜூலை 9க்கு பதிலாக இப்போ வந்து எல்லாருமே ஆகஸ்ட் 1 அப்படின்றத இம்ப்ளிமெண்டேஷன் டே, அதுக்குள்ள ஏதாவது மாற்றம் வருமானு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நாள் ஆக ஆக அது மாதிரியான எதிர்பார்ப்பு இப்போ இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. அதனால இந்தியாவுக்கான டீல் அப்படின்றது இப்போ கொஞ்சம் சிரம திசையில தான் இருக்கு. ஏன்னா அவங்க இந்தோனேஷியா, அது மாதிரி வியட்நாம், இந்த நாடுக்கெல்லாம் கடுமையான டேரிஃபை போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு டேரிஃப் இந்தியாவுக்கு போட்டாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா அதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு அவங்களோட கொஞ்சம் கம்மியாவது போடுங்க அப்படின்ற அளவுக்கு இப்போ இறங்கி இந்தியா நெகோசியேட் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு கேள்வி, ஒரு சந்தைக்குல இருந்து ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அடுத்து நம்மளுடைய மார்க்கெட் அப்படின்றது ஏறக்குறைய பழைய உச்சம் அப்படின்னு பார்க்கும்போது 26,277 நினைக்கிறேன். ஸோ அந்த உச்சத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம கிட்ட போயிட்டு வந்துட்டோம். இப்போ ஏறக்குறைய 25,650 அப்படின்றது ஒரு 600 பாயிண்ட் 700 பாயிண்ட் அருகாமையில தான் நம்ம உச்சத்துக்கு அருகாமையில். ஆனா அந்த அளவுக்கு நமக்கு பின்புலமான ஒரு ஏர்னிங் சப்போர்ட் இருந்ததுனா இல்லை. ஸோ அதனால வேல்யூவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கடந்த 2 வருஷத்தோட ஒரு ஆவரேஜ் பி ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து 22.3. இந்த 22.3 பி ரேஷியோ அப்படின்றத ஒப்பிட்டு இப்ப இருக்கிற பி ரேஷியோ பார்த்தோம்னா இப்ப 22.6ல இருக்கு. அதாவது 2 வருடத்தினுடைய சராசரி பிஐ விட அதிகமான பியில இருக்கிறோம். ஆகவே சந்தை எப்படி பார்க்குது அப்படின்னா வேல்யூவேஷன் வைஸ் எப்படி இருக்கு, நம்ம சந்தை மிகவும் அதிக மதிப்பில் இருக்கிறது. ஸோ அதனால இந்த வேல்யூவேஷனுக்கு எங்களுக்கு அதாவது எதிர்காலத்தில் ஏறும்படியாக இருந்திருந்தால் இந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ண முடியும். ஆனா இந்த Q1 Q4ம் சரியில்லை, Q1ம் சரியில்லை, இன்னும் நிறைய கம்பெனி வர வேண்டியிருக்கு, கொஞ்சம் தான் வந்திருக்கு. இருந்தாலும் வந்த வரைக்கும் நம்பிக்கை அளிப்பதாக இல்லை அப்படின்ற ஒரு சினாரியோல அதிக பிரீமியம் கொடுத்து நம்ம சந்தையில வாங்குறதுக்கு எஃப்ஐஎஸ் எல்லாம் தயாராக இல்லை அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெர்ஃபார்மன்ஸா பார்க்கிறோம். அவங்களும் இந்த மாசம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே ஒரு 17,330 கோடிக்கு வித்திருக்கிறாங்க. அப்போ எஃப்ஐஎஸ் விற்பவர்களாக இருக்கும்போது சந்தை இறங்கத்தானே செய்யும் அப்படின்ற ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆனா இந்த எஃப்ஐஎஸ் வந்து திரும்ப எப்போ வாங்குவாங்க அப்படின்னு கொஞ்சம் அதையும் அனலைஸ் பண்ணும்போது அவங்க கேஷ் மார்க்கெட்ல விற்கிறது மட்டும் இல்லாம டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஷார்ட் பொசிஷனை கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதான் தகவல். ஓ, கேஷ் மார்க்கெட்லயும் விற்கிறாங்க, எஃப்அண்டோலையும் அதிகமான அளவு ஷார்ட் பொசிஷனை இன்க்ரீஸ் பண்றாங்க. இதெல்லாமே எதை காட்டுது அப்படின்னா மேல வந்து சந்தை ஏறுவதற்கான வாய்ப்புகள்ன்றது குறைவா இருக்க மாதிரி தான் இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. இது வந்து தொடருமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான் டெக்னிக்கலி சொல்லிக்கிட்டே இருந்தேன். 24,750 உடைக்கப்படவில்லை என்றால் சந்தை வந்து ஒரு சைட்வே மூவ்மெண்ட் 24,750 மேல 25,250 அப்படின்ற இந்த 500 புள்ளிகளுக்கிடையே நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை 24,750 உடைக்கப்பட்டால் சந்தையானது ஒரு நல்ல இறக்கத்திற்கான வழிவகுக்கலாம் அப்படின்றதையும் நம்ம நினைவுல வச்சுக்கணும். அதே மாதிரி அதனுடைய செக்டார்ஸ் அப்படின்றதும் ஏறக்குறைய எல்லாமே வீக்காக தான் இருக்குது. இப்ப நான் சொன்ன முக்கியமான காரணங்களை நம்ம மனசுல வச்சுக்கணும். இப்போதைக்கு டெம்பரரியான ஒரு ஃபால் இருக்கு. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டே வந்தோம் இல்லையா, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் கவலைப்பட வேணாம், இந்த இறக்கத்தை பத்தி கவலைப்பட வேணாம், இன்னும் நிறைய இறங்கினாலும் கவலைப்பட வேணாம். ஸோ 2-3 வருஷம் வச்சுக்கணும்னு மைண்ட்ல இருக்கிறவங்க வந்து இந்த இறக்கங்களை பத்தி கவலைப்பட வேணாம். கூடுதலா இந்த இறக்கத்தை வாய்ப்பா பயன்படுத்தி நல்ல நிறுவனங்களை வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணிட்டு நம்ம கூலா வெயிட் பண்ணலாம். இதே ஷார்ட் டேர்ம் பிளேயரா இருந்தால் நம்ம அப்பப்போ சொல்லிட்டே இருக்கிறோம், லாபத்தை கொஞ்சம் வெளியிடுங்க வெளியிடுங்க வெளியிடுங்கன்னு சொல்லிட்டே வரோம். ஸோ அவங்க ப்ராம்ப்டா ஆக்ட் பண்ணணும். பட் இப்போதைக்கு நம்ம ஒரு லோவர் எண்டுக்கு அருகாமையில் இருக்கிறோம். இப்போ விற்கிறது அப்படின்றத கொஞ்சம் யோசனை பண்ணி வித்துருங்க, விற்கணும். இல்லைன்னா ஷார்ட் டேர்ம் பிளேயர்ஸ் வந்து அவங்களுக்கு இந்த பாட்டம் அப்படின்றத 24,750ன்ற இந்த சப்போர்ட் லெவலை அவங்க எப்படி யூஸ் பண்ணணுன்றதை திட்டமிடணும்.
Okay sir. So இப்போ எஃப்ஐஐஸ் வாங்குறதும் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றீங்க இல்லையா?
விற்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு.
வாங்குறதை விட விற்கிறது வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால வந்து இதுவும் வந்து இறங்கியிருக்கு அப்படின்றீங்க. சரி சார், இப்போ இந்த சூழ்நிலையில நாம வந்து இப்ப இந்த மார்க்கெட்டை எப்படி ஹேண்டில் பண்றது? இப்ப நாம வந்து யாரா இருக்கணும்? இப்ப நம்ம அமைதியா இருக்கணுமா, இல்ல வாங்குறது ஆஸ் யூஷுவல் வாங்கலாமா, இல்ல விக்கணுமா, எப்படி சார்?
பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ், சிறு முதலீட்டாளர்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றதா இருந்தா நல்ல நிறுவனங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 1-2 சொல்லலாம். நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது இது. இப்போ ஐசிஐசிஐ பேங்க்ல நான் வாங்கி வச்சிருக்கேன், ஷேர் வாங்கி வச்சிருக்கிறேன், நான் வந்து ரிலையன்ஸ் ஷேர் வாங்கி வச்சிருக்கேன், M&M share வாங்கி அப்படின்றவங்களாம் இப்போதைக்கு லாங் டேர்ம் பிளேயர்ஸ் வந்து கவலைப்பட வேண்டியதெல்லாம் இறங்குமா இறங்கும். இப்போ இறங்குறத பத்தி கவலைப்பட்டு கொஞ்சம் வித்துட்டு வெளியில வரலாமா வரக்கூடாது. அந்த மாதிரி நீங்க திரும்ப நல்ல நிறுவனங்கள்ல இருக்கும்போது நீங்க வந்து கண்டினியூ டு ஹோல்டு அப்படின்றத நம்ம சொல்லணும். ஆனா ஷார்ட் டேர்ம் பிளேயரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும், இப்போ அவங்க வாங்கினது ஒருவேளை சரியான விலையில கீழே வாங்கியிருந்தா லாபம் இருந்தா இப்போ ஸ்டில் எடுத்துடலாம். ஒரு பகுதியாவது கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஷார்ட் டேர்ம் பிளேயரை பொறுத்த வரைக்கும் இல்லை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா இப்போ வந்து விற்கிறது அப்படின்றது நஷ்டத்துல விற்கிற மாதிரி இருந்ததுன்னா விற்க வேண்டியதில்லை, கொஞ்சம் பொறுமையா காத்திருக்கலாம். பட் இன்னும் ஒரு இறக்கம் இருக்குது, அந்த இறக்கத்தை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு கேபிட்டல் இருக்கணும். அதனாலதான் ஷார்ட் டேர்ம் பிளேயர்ஸ் எல்லாருமே your entry is very very important, அதை விட எக்ஸிட் அதை விட 2 மடங்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அந்த வகையில் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டீங்க எக்ஸிட்டுக்கு அப்படின்னு சொன்னா நம்ம இன்னொரு 200 பாயிண்ட் 250 பாயிண்ட்ல ரீபவுண்ட் ஆகுதான்னு பார்க்கலாம், அதை யூஸ் பண்ணி எக்ஸிட் பண்ணிக்கலாம்.
Okay sir. So sectors எல்லாம் எப்படி இருக்கு சார்? இப்போ மார்க்கெட் இறங்கிருக்குன்னா இப்போ செக்டாரும் இறங்கியிருக்கா இல்ல எப்படி இருக்கு?
பொதுவாக மார்க்கெட் இறங்கியிருக்கு அப்படின்னும் போது செக்டார்ஸும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நிஃப்டி வந்து ஒரு வலிமையான ஒரு இறக்கம் நேற்றுக்கு பார்த்தோம் நம்ம 0.57% வரைக்கும் இறக்கம். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது நம்ம மற்ற செக்டார்லையும் தொடருதா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அதுவும் குறிப்பாக பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நேற்றுக்கு என்ன பண்ணிட்டாங்க, டபுள் டவுன் மாதிரி. ஸோ டக்கு டக்குன்னு அடிச்சு கேப் டவுன்ல ஒரு வலிமையான இறக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது இன்னொரு வீச்சுக்கும் தன்னை தயார் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி நல்லா ஏறி இருந்த ஒரு ஆட்டோ செக்டார்ல லாபத்தை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ செக்டார் ரொட்டேஷன்ல அவங்க கொஞ்சம் லாபத்தை எடுத்தாங்க. திரும்ப டிப் ஆகும்போது அதுல உள்ள வாங்கினாங்க. மார்க்கெட் இறங்கிட்டு தான் இருக்கு, ஆனா அவங்க இதுல எப்ப என்ட்ரி பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது சமீபத்துல ஒரு டிப்பு வந்த போது அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. யூஸ் பண்ணிட்டு இந்த போன 11ஆம் தேதியெல்லாம் they become buyers. So அங்கிருந்து இப்போ ஒரு நல்ல ஏற்றம் நடந்திருக்கிற நிலைமையில கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனால இது வீழ்ச்சி அடையல. நம்ம ஆட்டோமொபைல் செக்டர் அது உச்சத்துல தான் இருக்கு. ஆனா லாபத்தை எடுக்கும் நோக்கில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கீழ் நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ எஃப்எம்சிஜி செக்டர் சுணக்கமாக தான் இருந்தது பார்த்தோம் இல்லையா. கிட்டத்தட்ட அதுவும் நமக்கு கொஞ்ச நாள் ரொம்ப சுணக்கமாக தான் விழுந்து கிடந்தது. ஆனா மார்க்கெட்டு கடந்த 3 வாரமாக இறங்கும் போது பணம் எங்க போச்சு அப்படின்னா எஃப்எம்சிஜிக்குள்ளதான் வந்துச்சு. நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியிலுமே சொல்லுவோம், இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் பணத்தை எங்க போடுவாங்க, டிஃபென்சிவ் செக்டார்ல போடுவாங்க. குறிப்பா எஃப்எம்சிஜி ஃபார்மான்னு சொல்லுவோம். அதில் எஃப்எம்சிஜி இதுன்றதான் முழுக்க முழுக்க உள்நாட்டு நுகர்வை மட்டும் நம்பி இருக்கக்கூடியது. ஃபார்மா கூட ஓரளவுக்கு எக்ஸ்போர்ட் நம்ம உள்ள கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. சரி, இப்போதைக்கு எஃப்எம்சிஜில என்ன நடக்குது, ப்ராஃபிட் புக்கிங் வந்தாச்சு. இப்போ எஃப்எம்சிஜில லாபத்துல இருக்கிறவங்க கூட என்ன பண்ணலாம், கொஞ்சம் லாபத்தை குறுகிய கால முதலீட்டாளர்கள் லாபத்தை எடுக்கிறத பத்தி யோசிக்கலாம். லாங் டேர்ம் பிளேயர்ஸ் ஒன்றும் கவலைப்பட வேணாம், you can just hold on. அடுத்து ஃபார்மா அப்படின்றது அது வந்து சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டே வந்தேன் இல்லையா. ஃபார்மா is the king இப்போதைக்கு. அதுலயும் இப்போ லாபம் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இது இந்த ஃபார்மா செக்டார் இறங்கினா எல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பே வாய்ப்பே வாய்ப்பேன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஃபார்மா லுக்ஸ் இப்போ சார்ட் வைஸ் பார்க்கும்போதும் தேர் வெரி ஸ்ட்ராங். ஐடியில் நடுவில் ஒரு வாய்ப்பு வந்தது, but result not up to the மார்க்கெட்னால திரும்ப டிப்ப ஆரம்பிச்சிடுச்சு. பட் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் கவலைப்பட வேணாம். அகெயின் I'm saying this, இன்னும் வீழ்ச்சி வந்தால் கொஞ்சம் வாங்கி கூட வைக்கலாம். பட் ஷார்ட் டேர்ம் பிளேயரு கொஞ்சம் இப்போ இருக்கிற ஒரு முக்கியமான சப்போர்ட் இருக்கு, அது ஒருவேளை மிஸ் பண்ணிடுச்சுன்னா எக்ஸிட் பண்றது நல்லது. மெட்டல் வந்து இப்போ மார்க்கெட்டு இறங்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில வாங்குறதுக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு வர வாரம் ஃபோக்கஸ், மார்க்கெட் கொஞ்சம் தாங்கி பிடிச்சா கூட போதும், metal will give us money. இதுதான் இப்போ செக்டரோட நிலைமை. மிட் கேப் ஸ்மால் கேப் கூட பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு என்ன ஆச்சு, அதுல இது வரைக்கும் தாங்கி பிடிச்சிட்டு இருந்தது. மிட் கேப் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய மார்க்கெட் இறங்கினா கூட நான் ஸ்மால் கேப்லாம் பார்த்தீங்கன்னா உச்சத்துல இருந்தது. பட் நேத்திக்கு கொஞ்சம் மெல் டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கு, நேத்தி கொஞ்சம் செல்லிங் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா நிஃப்டியை விட mid cap small cap index வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. பட் வெள்ளிக்கிழமையில விற்பனை துவங்கி இருக்கு. இந்த விற்பனை தொடருமா இல்லையான்றதை நம்ம ஒரு இரு நாள்ல பார்க்கலாம்.
Okay sir. So market நிலவரம் என்ன அப்படின்றத சார் தெளிவாக சொல்லிட்டாரு. அண்ட் நம்ம கொடுக்குற எல்லாமே வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். நீங்க வந்து பொதுவா ஒரு ஸ்டாக்கை வாங்குறது விற்கிறது அது எதுவா இருந்தாலும் உங்களோட அனலைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இது நம்ம வந்து உங்களுக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்டை பத்திய நாலேஜ்க்காக எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் கொடுக்குறோம். ஓகே சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து OFL தானே சார் வருது?
ஆமா, இது வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் ஃபார் லிவிங் சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் எப்படி பிசினஸா எடுத்து பண்றது அப்படின்னு நான் சொல்லும்போது இதுல முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். ஆப்ஷன்ஸ் ட்ரேடுன்றது எல்லாருக்குமானது அல்ல. சிறு முதலீட்டாளர்கள், இன்வெஸ்டரா இருக்கிறவங்க இன்வெஸ்டராகவே இருங்க, ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்லாம் பண்ணாதீங்க. பட் கொஞ்சம் ஃபண்டு கேபிட்டல் கூட இருக்கிறவங்க, ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க மட்டும்தான் ஆப்ஷன்ஸ் ட்ரேடுக்குள்ள வரணுன்றது என்னோட ஒரு சஜஷன். வராதவங்க வராமலே இருங்க. ஏற்கனவே நான் வந்திருக்கேன் சார், தடுமாறிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அவங்க முறையா அதை கத்துக்கிட்டு, ஏன்னா ப்ரொஃபஷனல்ஸ் மேக்ஸ் மணி, அதுல வந்து நோவைசஸ் லூஸ் மணி அப்படின்றதான் கான்செப்ட். விஷயம் தெரிஞ்சவங்க பணம் பண்றாங்க, விஷயம் தெரியாதவங்க லூஸ் பண்றாங்க. பணம் எங்கிருந்து எங்க போகுது, இந்த சந்தை பற்றி அதிகம் ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் பத்தி அதிக விஷயம் தெரியாது. ஆனா ரொம்ப நேரம் பண்ணுவாங்க, விஷயம் ஆனா தெரியாதவங்களா இருப்பாங்க. அவங்க பாக்கெட்ல இருந்து அது இன்ஸ்டிடியூஷன்ஸ் பாக்கெட்டுக்கு மாறிட்டே இருக்கும். ஸோ இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்றதையும் தாண்டி எந்த மாதிரியான ஹெட்ஜ்டு ஸ்ட்ராட்டஜிஸ், நம்ம பணத்தை பெருசா இழக்கக்கூடாது, சிறு இழப்பு ஒரு டீசென்டான ரிட்டர்ன் அப்படின்ற ஒரு ப்ரொபோர்ஷன்ல ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கணும். இந்த நிகழ்ச்சியில நம்ம லைவ் மார்க்கெட்லேயே வெவ்வேறு வகையான ஸ்ட்ராட்டஜி, டெய்லியில பண்றது, வீக்லியில, மந்த்லியில, இந்த மாதிரி எந்தெந்த ஸ்ட்ராட்டஜி எப்பப்ப யூஸ் பண்ணணும்னு படிக்க போறோம். இது முழுக்க முழுக்க பிசினஸ்க்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வீக்ல நமக்கு பேசிக்ஸ் ப்ரோக்ராம் வருது. நம்ம எப்படி பிள்ளைங்களை எல்லாருமே நம்ம வந்து எஜுகேஷன் பண்றதுக்கு லட்ச லட்சமா கொடுத்து நம்ம என்ன பண்றோம், ஸ்கூல்ல சேர்ந்து எல்கேஜில சேர்ப்பே அவ்வளவு பணம் கொடுக்குறோம். அப்புறம் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் அவ்வளவு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோம். கூடவே எதையும் நீங்க யோசிக்கணும், ஃபைனான்சியல் எஜுகேஷன். உங்க குழந்தைகள் காலேஜ் படிக்கிறாங்களே, காலேஜ் முடிச்சுட்டாங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்களா? ஆமா, அவங்கெல்லாம் ஃபினான்ஷியல் மார்க்கெட் எஜுகேஷன் இருக்கா, ஃபினான்ஷியலி லிட்ரேட்டா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சு அவங்களுக்குலாம் அந்த பேசிக் வகுப்பை கண்டிப்பா அனுப்பி விடுங்க. நீங்களும் ஒருவேளை இந்த சந்தைக்குள்ள சமீபத்துல வந்திருந்தீங்க அப்படின்னா பேசிக் வகுப்பை கண்டிப்பா படிக்கிறது நல்லது.
Okay sir. So இந்த கிளாஸ் டீடைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.